துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
Has a dot has a no sir. நான் என்ன சொல்லணுமோ அதை சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் ஃபேமிலி மெம்பர் தான் நீங்கள் என்ன முடிவு எடுக்கணுமோ எடுங்க சார்.
டேய் கார்த்திக், நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. உங்க அப்பா என்ன ஆசைப்படுறாரோ அதுபடியே நீ நடந்துக்க. அதுதான் உனக்கும் நல்லது, உங்க அப்பாவுக்கும் நல்லது. பார்த்துக்க, சரியா? ம் ஆமாண்டா கார்த்திக், நீ இப்போ என்ன முடிவெடுக்கணும்னு தெரியாம தவிக்கிறேன்னு எங்களுக்கு நல்லா தெரியும்டா. ஒரு ஃப்ரெண்டா நாங்கள் அதை உணர்றோம். நீ உங்க அப்பாவுக்கு நல்ல முடிவா நீ சொல்லு, அதுதான் இப்போதைக்கு அவருக்கு நல்லது. சரியா? மற்றதை நாங்கள் பார்த்துக்கிறோம். அனன்யா பற்றி நீ கவலைப்பட வேண்டாம், சரியா? ஐயோ, நான் எப்படி அவளை விட்டுட்டு, அவ என் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கா தெரியுமா? அவளுக்கு நான் துரோகம் பண்ணிட்டேன்னா நான்லாம் உயிரோட இருக்கிறதுக்கே லாய்க்கு இல்லை. முடியாது. அவளை மறந்துட்டு அவ இல்லாம என்னால் வாழவே முடியாது. அவ இருக்கிற வேண்டிய இடத்துல வேற ஒருத்தையெல்லாம் வச்சு என்னால் கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாது. அப்படி இருக்கும்போது என்னால் முடியாது, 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 முடியாது.
கார்த்திக், அம்மா சொல்கிறேன்னு அம்மாவை தப்பாக எடுத்துக்காதப்பா. உங்கள் அப்பா நல்லபடியாக இருக்கணும். உங்கள் அம்மாவோட தாலி நிலைக்கணும்னா நீ கொஞ்சம் இறங்கி வாப்பா.
அம்மா, அம்மா, நீங்களும் அம்மா.
என்ன மன்னிச்சிடுப்பா. எனக்கு இப்போ என் புருஷனோட உயிர் ரொம்ப முக்கியம்னு படுதுப்பா. அதனால தான் என்னை மன்னிச்சிடுப்பா கார்த்திக். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுப்பா. எனக்கு நீ தாலி பிச்சை கொடுப்பா. உன் காலில் விழுந்துட்டனால கேட்குறேன்ப்பா. தயவு செஞ்சு எனக்கு தாலி பிச்சை கொடுப்பா.
ஐயோ அம்மா, நிறுத்துங்க. அந்த மாதிரி எதுவும் பண்ணிடாதீங்க. அந்த மாதிரி எதுவும் பண்ணி என்ன பாவத்தில் தள்ளிடாதீங்கம்மா. உங்களுக்கு என்ன, அப்பா நினைச்ச பொண்ணு நான் கல்யாணம் பண்ணிக்கணும், அவ்வளோதானே? அப்பா, நீங்கள் யாரை சொல்கிறீங்களோ அந்த பொண்ணையே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். நீங்கள் பேசி முடிங்க.
வேறென்ன எல்லாமே நான் செஞ்ச பாவம், யார் மேலே எனக்கென்ன கோபம்? ஓல குடிசையில இந்த ஏழை பிறந்ததுக்கு வந்தது தண்டனை.
இது தெய்வத்தின் நிந்தனையா?
அரவிந்த், வா போலாம். ஆ சரிண்ணா, கிளம்பலாம். கார்த்திக், நாங்கள் கிளம்புறோம். ஒரு நிமிஷம். டேய், நீங்க அனன்யா கிட்ட இங்க பாரு கார்த்திக், இப்போதைக்கு நீ அப்பாவை பார்க்கறது தான் நல்லது. நீ அனன்யா பத்தி எதுவும் யோசிக்க வேண்டாம், சரியா? அனன்யா கொஞ்ச நாளைக்கு வருத்தப்படுவாதான், நாங்க பாத்துக்கிறோம், சரியா? நீ எது நினைச்சும் வருத்தப்படாத. நீ இப்போதைக்கு அப்பாவையும் அம்மாவையும் பாரு, சரியா? உன் சுச்சுவேஷன் என்னன்னு எங்களுக்கு நல்லா புரியுது. அனன்யாவை நாங்கள் பார்த்துக்கிறோம், சரியா? ம் ஆமாண்டா கார்த்திக், அண்ணா சொல்கிறது தான் கரெக்டு. அனன்யா வருத்தப்படுவாதான், ஆனால் நாங்கள் சமாளிச்சுக்கிறோம், சரியா? அவ எவ்வளோ நாளைக்கு வருத்தப்படுவா சொல்லு? அதெல்லாம் பெரிய வருத்தமாக இருக்காது, கவலைப்படாது, சரியா? நீ அனன்யாவை பார்க்காம இரு, அது போதும், சரியா? ம் நல்லா இருக்கு இல்லடா? ம் இதுக்காக தான் இவ்வளோ நாள் நான் போராடினேன்ல. ரொம்ப சந்தோஷமா இருக்குடா, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது சரி, நான் நினைக்கிறதே நடந்துருமா என்ன? ஆண்டவன் ஒருத்தன் இருக்கான்ல, அவன் என்ன நினைக்கிறானோ அதானே நடக்கும். அதான் போல இப்ப அதுதான் நடக்குது போல இருக்கு. அந்த கடவுளுக்கே நானும் அவ்வளோ சேர்றது பிடிக்கல போல இருக்கு. அதான் எங்க அப்பாவோட விஷயத்துல அந்த கடவுள் ரூபமா வந்து இதை நடத்துறாரு போல இருக்கு. கார்த்திக், வருத்தப்படாதடா, சொன்னா கேளு. நீ வேணும்னு எதுவும் பண்ணல. உங்க அப்பா உயிரும் ரொம்ப முக்கியம் இல்ல? உங்க அம்மா பேசுனதெல்லாம் கேட்டல, சொன்னா கேளு. நீ எதை நினைச்சும் வருத்தப்படாத. நீ போய் ஆக வேண்டிய வேலையை பாரு. அனன்யாவை நாங்க பாத்துக்கிறோம், நாங்க சமாளிச்சுக்கிறோம், சரியா? இனிமே நான் அனன்யாங்கிற பேரை கூட சொல்ல முடியாது இல்லடா. அவ என் பொண்டாட்டி இல்லைல்ல. ரொம்ப வருத்தமா இருக்குடா, மனசு ரொம்ப வலிக்குதுடா. அவ என் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தா, நான் எப்படியா இருந்தாலும் அவ கழுத்துல தாலி கட்டிடுவேன்னு அவ ரொம்ப ஆணித்தனமா நம்பினாடா. ஆனா அவன் நம்பிக்கைக்கு நான் தகுதியானவனா இல்லைல்ல, நான்லாம் ஒரு ஆம்பளையே இல்லைல்ல. ச்சே, எனக்கே என்னை பார்க்க ரொம்ப ரொம்ப அசிங்கமா இருக்குடா. அவ மாமா மாமான்னு என்னை சுத்தி சுத்தி வருவாடா. அவ ஒழுங்காதான்டா இருந்தா. நான் தான் சும்மா இருந்தவ பின்னாடி போய் போய் அவ மனசுல ஆசையை வளர்த்து இன்னைக்கு அவளை விட்டுட்டு போறேன்டா. ச்சே, என்னெல்லாம் நினைச்சா ஐயோ எனக்கு உயிரோட இருக்கவே என்னால எனக்கு பிடிக்கலடா. கார்த்திக், சொன்னா கேளு, வருத்தப்படாத. நீ அழறதுனால எதுவும் நடக்க போறது கிடையாது. இங்க பாரு, நீ உன் மனசை மாத்திக்க, மாத்திக்கிட்டு நீ உங்க அப்பா விருப்பப்படி நடந்துக்க, சரியா? நீ எதை பத்தியும் நினைச்சு வருத்தப்படாதடா. எங்களுக்கு உனக்கு எப்படி ஆறுதல் சொல்றதுன்னு கூட தெரியல. நீ பாத்துக்க கார்த்திக். சரி.
நான் இனிமே அவளை பார்ப்பனான்னு எனக்கு தெரியலடா. ஆனா அவளை நல்லா பார்த்துக்கங்க சரியா? அவளுக்கு ஒரு நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணுங்கடா சரியா? எனக்கு என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அவளை நல்லா பார்த்துக்கங்க சரியா? சரிடா, நீங்க கிளம்புங்க சரியா? அவகிட்ட எப்படியாவது எடுத்து சொல்லுங்க சரியா? அவ என்ன திட்டினா கூட சந்தோஷம் தான்டா. ம், ஆனா அவளை வருத்தப்படாம மட்டும் பார்த்துக்கங்க சரியா? சரிடா, நீங்க கிளம்புங்க. இனிமே பேசுறதுக்கு எதுவும் இல்லை, நீங்க கிளம்புங்க.
ஏன் இந்த சாபம் எல்லாம் என்றோ நான் செய்த பாவம். பகலும் இரவாகி லயமானது.
சரி கார்த்திக், நாங்க கிளம்புறோம். அரவிந்த் வா போலாம்.
ஏண்டி காலையில இருந்து எதுவுமே சாப்பிடல, ஏதாவது சாப்பிடலாம்ல? நான் உனக்கு சாப்பிட எதுனா கொண்டு வரட்டுமா? இல்லடி அக்கா, பசி இல்ல, அதனாலதான். இப்படி சொன்னா எப்படிடி? அடி வேற பட்டிருக்கு, அது சரியாகணும்னா நல்லா சாப்பிட்டுட்டு மாத்திரை போட்டா தானடி அது சரியாகும். இப்படி சாப்பிடாமலே இருந்தா எப்படி சரியாகும்? வாங்க மேம். எங்க போயிட்டு வரீங்க ரெண்டு பேரும்? இவ்வளோ நேரம் எங்க போனீங்க? இவளை பாருங்க, காலையில இருந்து சாப்பிடவே இல்லை. சாப்பிடுன்னு சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறா. நீங்களாவது சொல்லுங்களேன்.
நிம்மி, நீ போய் சாப்பாடு கொண்டு வா போ. அனன்யா சாப்பிடுவா சரியா? போ.
ம் சரி மேம், இந்த உடனே கொண்டு வரேன். என்ன மாமா, போன விஷயம் என்ன ஆச்சு?
என்ன ஆயிருக்கும் அனன்யா? நீ சொன்ன மாதிரியே அங்க எல்லாமே அப்படியே தான் நடந்தது. நாங்களும் நீ சொன்ன மாதிரியே கார்த்திக் கிட்ட பேசிட்டு வந்துட்டோம்.
அப்படியா மாமா? அப்போ மாமா கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாங்களா?
நீ அதுக்கு தானே ஆசைப்பட்ட, அதுக்கு ஆசைப்பட்டு தானே எங்களையும் இப்படி பேச வச்ச. எங்களை மட்டும் இல்லை, உனக்கு மாமியாரா வரணும்னு ஆசைப்பட்டாங்களே கார்த்திக் அவங்க அம்மா, அவங்க அம்மாவையும் நீ அப்படி பேச வச்சிட்டியே. அப்புறம் நாங்கெல்லாம் இப்படி பேசும்போது அவன் மனசு மாறாமலா இருக்கும்? மாறிடுச்சு. அவன் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சிட்டான்.
மாமா நிஜமாவா சொல்றீங்க? ரொம்ப சந்தோஷம் மாமா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மாமா. மாமா சம்மதிச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாமா. அவரு ரொம்ப வருத்தப்பட்டாரா மாமா?
அவன் வருத்தப்படாம இருப்பானா என்ன? அவன் எவ்வளவு வருத்தப்பட்டான்னு எங்களால வாய் வார்த்தையா சொல்லிட முடியாது அனன்யா. எங்களால கண் கூட அவனை பார்க்க முடியல தெரியுமா? அவன்கிட்ட நாங்க நடிச்சிட்டு வந்திருக்கோமேன்னு நினைக்கும் போது எங்களுக்கு அருவருப்பா இருக்கு.
ஏன் மாமா, ஏன் அப்படி சொல்றீங்க? நீங்க ஒரு நல்ல விஷயத்துக்காக தானே இப்படி பண்ணியிருக்கீங்க. தயவு செஞ்சு நீங்க வருத்தப்படாதீங்க மாமா, ப்ளீஸ் மாமா. நீங்களே பார்த்தீங்கல்ல அவங்க அப்பா எப்படி இருக்காருன்னு. அவர் நல்லா இருக்கணும்ல. அவரை சாவடிச்சிட்டு அந்த வீட்டுக்கு நான் மருமகளா போனா நல்லா இருக்குமா? என் மாமியார் கழுத்துல இருக்க தாலியை இறக்கிட்டு என் கழுத்துல தாலி ஏத்திட்டு போனா அது நல்லா இருக்குமா மாமா? நீங்க சொல்லுங்க. அதனால தானே மாமா நான் இந்த முடிவுக்கு வந்தேன். நான் எடுத்த முடிவு தப்பா மாமா? சொல்லுங்க மாமா, நான் எடுத்த முடிவு தப்பா?
நீ எங்களை விட சின்ன பொண்ணா இருந்தாலும் நீ யோசிச்சது கரெக்டு தான் அனன்யா. ஆனா எனக்கு தெரியலம்மா, உனக்கு சாதகமா பேசுறதா இல்ல கார்த்திக்கு சாதகமா பேசுறதான்னு தெரியல. ஆனா எங்களுக்கு ஒண்ணு மட்டும் நல்லா தெரியுது, நீயும் கார்த்திக்கும் நெருப்பு மேல நிக்கிறீங்கன்னு மட்டும் நல்லா தெரியுதுமா. அவனால உன்னை விட்டுட்டு வாழ முடியுமான்றது எனக்கு தெரியல. அவனை கூட விடு, நீ இருப்பியா சொல்லு? நீ அவன் இல்லாம வாழ்ந்துருவியா என்ன?
ஐயோ மாமா, அவர் சந்தோஷமா இருந்தாலே எனக்கு அதுவே போதும் மாமா. கொஞ்ச நாளைக்கு கஷ்டப்படுவார் மாமா, அப்புறமா அவருக்கு அந்த லைஃப் பழகிடும் மாமா. அப்புறம் என் நினப்பு அவருக்கு வராது மாமா. அவர் சந்தோஷமா தான் இருப்பாரு, இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். அதுக்காக தான் நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன் மாமா.
எங்களால இதை பார்க்க முடியல அனன்யா. நீ இங்க வருத்தப்படுறதும் அவன் அங்க வருத்தப்படுறதும் பார்த்துக்கிட்டு எங்களால நிம்மதியா இருக்க முடியலம்மா.
விடுங்க மாமா, கொஞ்ச நாளைக்கு தான், அப்புறம் எல்லாமே சரியாயிடும் மாமா. விடுங்க. நீங்க மட்டும் எனக்காக அவருக்கு கல்யாணம் முடிகிற வரைக்கும் அவர் கூடவே இருந்து அந்த கல்யாணத்தை எப்படியாவது முடிச்சு வைங்க மாமா. ப்ளீஸ் மாமா, உங்க ரெண்டு பேரையும் நான் மலை போல நம்புறேன் மாமா. ப்ளீஸ் நீங்க அவர் கூடவே இருந்து அவரோட கல்யாணத்தை நல்லபடியா முடிச்சு வைங்க மாமா.
இது வரைக்கும் நீ சொல்றதுதானம்மா நடக்குது, இனிமேல் என்ன இருக்கு? நீ சொல்றதுதான் நடக்கும், சரியா? கார்த்திக் கல்யாணத்தை நாங்களே முன்ன நின்று நடத்தி வைக்கிறோம், சரியா?
ரொம்ப thanks மாமா, எனக்காக இதை பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks மாமா.
உன்னோட நன்றிய நீயே வச்சுக்க அனன்யா. எதுக்கு எங்களுக்கு நன்றி எல்லாம் சொல்லிக்கிட்டு? நாங்க கிட்டத்தட்ட இப்போ ஒரு பாவ செயலை தான் செஞ்சுட்டு இருக்கோம். எதுக்கு எதுக்கு எங்களுக்கு நன்றிலாம்? சரி, நீ உடம்ப பார்த்துக்க, சரியா? அதான் நீ சொன்ன மாதிரி கார்த்திகை கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சாச்சுல்ல, இனிமே நீ சாப்பிடு, புரியுதா? சாப்பிட்டுட்டு நிம்மதியா ரெஸ்ட் எடு.
ஐயோ மாமா, இனிமே நான் ரொம்ப சந்தோஷமா இருப்பேன் மாமா. நீங்க வேணா பார்த்துட்டே இருங்களேன். நான் நல்லா சாப்பிடுவேன், நல்லா படிப்பேன், நல்லா தூங்குவேன்.
நான் நிம்மதியா இருப்பேன் மாமா. நீங்க என்னை பார்க்க தானே போறீங்க? நான் ரொம்ப சந்தோஷமாவும் இருப்பேன். சரியா? நீங்க பாப்பீங்க மாமா, பாப்பீங்க.
இதெல்லாம் பார்க்க எங்களுக்கு சக்தி இல்லைம்மா. சரி, நாங்க போறோம். சரியா? நீ உடம்ப பார்த்துக்க.
மாமா நீங்க வருத்தப்படாதீங்க. நீங்க இப்ப நல்லது தானே பண்ணிட்டு வந்திருக்கீங்க. தயவு செஞ்சு வருத்தப்படாதீங்க மாமா. அவரோட கல்யாணம் நல்லபடியா முடியணும் மாமா. ப்ளீஸ் மாமா. அனன்யா வாடி, அம்மா சாப்பிட கூப்பிட்டாங்க பாரு. நீ அங்க வந்து சாப்பிடுவியாம்மா, வா. ஆ சரிடி அக்கா, வா போய் சாப்பிடலாம். வாடி அக்கா. ஆமா, நான் வரும்போது யாருக்கும் கல்யாணம்னு பேசிட்டு இருந்தீங்களே, யாருக்கு?
அது
அது ஒன்றும் இல்லடி அக்கா, மாமாவோட ஃப்ரெண்டுக்காமா. மாமா ஆஃபீஸில் வேலை செய்கிறாங்கல்ல, அந்த ஃப்ரெண்டுக்கு கல்யாணம் ஆண்டி அக்கா. அதான் அதை பற்றி பேசிட்டு இருந்தாங்க. நானும் உட்காந்து கேட்டுட்டு இருந்தேன்டி அக்கா. ஓ அப்படியா மேம்ஸ், உங்கள் ஃப்ரெண்டுக்கு கல்யாணமா மேம்ஸ்?
ம் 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 ஆமா ஆமா நிம்மி.
ம் சரிங்க மேம்ஸ். சரி நீ வாடி சாப்பிடவா. மாம்ஸ்.
ம் சொல்லு நிம்மி, என்ன?
இல்லை மாம்ஸ், உங்களை கீழெல்லாம் தேடினேன், நீங்கள் எங்கேயும் இல்லை. ஒருவேளை மேலே இருப்பீங்களோன்னு நினச்சிட்டு தான் மேலே தேடிட்டு வந்தேன். மாம்ஸ்.
அது ஒன்றும் இல்லைம்மா, சும்மா தான் கீழே இருந்தேன்னா போர் அடிச்சுதா, சரி அதான் இப்படி மேலே காத்தோட்டமாக நிற்கலாமேன்னு மேலே வந்தேன், வேற ஒன்றும் இல்லை.
ஓ, நீ காற்று வாங்கலான்னு தான் மேலே வந்திருக்க இல்லையா?
ஆ ஆ, ஆமாம்மா, ஆமாம், காற்று வாங்கலான்னு தான் மேலே வந்தேம்மா. சொல்லு என்ன?
மாம்ஸ், நீ எந்த நேரத்தில் எப்படி இருப்பேன்னு எனக்கு தெரியாது. ஆமாம், என்ன பிரச்சனை?
சே சே, பிரச்சனையா? பிரச்சனைலாம் எதுவும் இல்லைம்மா. ஏன் அப்படி கேட்குற? அப்படிலாம் எதுவும் இல்லையே.
ஓ, அப்போ நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் போல இருக்கு. சரி மாம்ஸ். கார்த்திக் மாம்ஸ்க்கு எப்போ கல்யாணம்?
நிம்மி, என்னம்மா, என்ன, ஏன் இப்படிலாம் பேசுற? என்னாச்சு?
மாம்ஸ், என்கிட்ட எதையும் சொல்லி மழுப்ப பார்க்காதீங்க. ஏன்னா நீங்கள் பேசின எல்லாத்தையும் நான் கேட்டுட்டேன்.
நிம்மி, என்ன சொல்ற? என்ன கேட்ட நீ?
கார்த்திக் மாம்ஸோட அப்பா அனன்யாவையும் எங்கள் குடும்பத்தையும் ரொம்ப கேவலப்படுத்தி பேசினதையும், அப்புறம் அவருக்கு ஆக்சிடென்ட் ஆகிட்டு இப்போ அதோட அந்த ஒரு இதுவை வச்சுக்கிட்டு கார்த்திக் மாம்ஸை பிளாக்மெயில் பண்ணி கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கிற வரைக்கும் எல்லாத்தையும் நான் கேட்டுட்டேன் மாம்ஸ்.
நிம்மி, என்ன சொல்ற? இதெல்லாம் நீ எப்போ கேட்ட?
அனன்யாக்கு குடிக்க எதனா சூடாக கொண்டு வான்னு சொன்னேன்ல, நான் கிச்சனில் காஃபி எதனா போடலான்னு தான் போனேன். அதுக்குள்ளே அம்மாவே கொடுத்து விட்டுட்டாங்க. நான் வாங்கிட்டு உள்ளே வரும்போது நீங்கள் பேசிகிட்டு இருந்த எல்லாத்தையும் கேட்டுட்டேன். அது மட்டும் இல்லை, இதோ இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவ உங்ககிட்ட சொல்லி அனுப்பிச்சான்ல, போய் எப்படியாவது கார்த்திக் மாம்ச கல்யாணத்துக்கு சம்மதி வச்சிருங்க மாமா அப்படின்னுட்டு எல்லாத்தையும் நான் கேட்டுட்டேன் மாமா. என் தங்கச்சி இப்போ ஒரு தியாகி ஆயிட்டா. அதான். ஆனால் அவளை நினைக்கும் போது எனக்கு ஒரு பக்கம் பெருமையாக இருக்கு, ஆனால் ஒரு பக்கம் கோபமாக இருக்கு. அப்படியே அவளை பலார் பலார்னு அரைஞ்சிடலாமான்னு இருக்கு. ஆனால் அவளை நம்ம தான் எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா பாவம் அவளே மனசளவில் ரொம்ப நொந்து போயிட்டு இருக்கா. அதனால் அவளை நம்ம எதுவும் சொல்ல முடியாது. அதனால தான் எனக்கு தெரிஞ்ச எதையுமே அவகிட்ட தெரிஞ்ச மாதிரி காமிச்சிக்கலாம் மாமா. அவ்வளோதான் இல்லை மேம், என் தங்கச்சியோட லைஃபு அவ்வளோதான் இல்லை, எல்லாமே அவ முடிஞ்சிருச்சு இல்லையா?
சே அப்படிலாம் இல்லைம்மா, நீ அப்படிலாம் நினைக்காத. அதெல்லாம் எதுவும் இல்லை நிம்மி, நம்ம இருக்கோம்ல, அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நம்ம அமைச்சு தருவோம். நீ ஏன் கவலைப்படுற? நீ கவலைப்படாத.
ஏன் மேம், அவளுக்கு நம்ம எந்த வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தாலும் கண்டிப்பா இனி அவகிட்ட சந்தோஷம் இருக்காது. அது நமக்கு நல்லாவே தெரியும் இல்லையா?
என்ன பண்றதுமா, ஆனாலும் நம்ம அவ மனசை மாத்தி அவளுக்குன்னு நம்ம ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்து தானே ஆகணும்.
இன்னும் உங்களுக்கு எங்க தங்கச்சியை பத்தி தெரியல மேம். அவ யாரையும் அவ்வளோ சீக்கிரம் மனசளவில் நினைக்க மாட்டா. அப்படி நினைச்சிட்டா அது என்னைக்குமே தூக்கி எறியவே மாட்டா. இப்ப கூட அவங்க மாமா நல்லா இருக்கணும்னு தான் அவரை எப்படியாவது கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சிருக்காளே தவிர அவ மனசை மாத்திக்கல. அது நீங்க இன்னும் புரிஞ்சுக்கல மாம்ஸ்.
என்னம்மா சொல்ற? அப்போ அவ வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்க மாட்டான்றியா?
கண்டிப்பா சம்மதிக்கவே மாட்டா மாம்ஸ். ஏன்னா அவ கார்த்திக் மாமாவை மட்டும்தான் தான் புருஷனா நினைச்சி வாழ்ந்துட்டு இருக்கா. இப்ப வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கா. இனிமேல் அப்படிதான் வாழ்வா. நீங்க வேணா பாருங்க, கண்டிப்பா அவ வேற ஒருத்தனுக்கு கழுத்தை நீட்ட சம்மதிக்கவே மாட்டா.
என்னம்மா அப்ப நம்ம என்னதான் பண்றது? கார்த்திகையும் இதுக்கு மேல நம்ம எதுவும் பேசி மாத்த முடியாது. ஏன்னா அவங்க அப்பா இருக்க சுச்சுவேஷனுக்கு அவன் இப்ப இருக்கிறது தான் கரெக்ட்.
தெரியல மேம், என்ன நடக்கணும்னு இருக்கோ அது விதிப்படி நடக்கும். சரி, நான் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டேங்கிறத உங்ககிட்ட சொல்றதுக்காக தான் மேம் வந்தேன். நீங்க எப்படியா இருந்தாலும் என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுவீங்கன்னு தெரியும். ஆனா இருந்தாலும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்றத உங்ககிட்ட சொல்லணுமேனு தான் உங்களை தேடி மேலே வந்தேன் மேம்.
புரியுதுமா. நானே உன்கிட்ட எப்படியா இருந்தாலும் நைட்டு கூட சொல்லிடலாம் தான் இருந்தேன். ஆனா எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியலம்மா.